வணக்கம் geeks and welcome to Tech Voice Tamil by FoneArena. இன்னைக்கு தேதி மார்ச் நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அண்ட் இது எபிசோட் எழுபத்தி ஒன்று. இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம்னா, விவோ, ஓப்போ இவங்களை தொடர்ந்து நான் ஆல்ரெடி கெஸ் பண்ண மாதிரி ஒன் ப்ளஸ் அவங்களோட ஒன் ப்ளஸ் செவனில் பாப்அப் கேமராவை வச்சுருக்காங்க. சிவா சொல்லுங்கள்.
வைக்க போகிறாங்க.
ஆ வைக்க போகிறாங்க. இது வந்து இன்னும் கன்ஃபார்ம் இல்லை, ஆனால் லீக்ஸு.
வைக்க போறாங்க.
இந்த லீக்ஸ் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் நம்பும்படியாக தான் இருக்குது.
ஆமா, குண்டு வைக்கிறாங்க. அப்படிதான் இருக்கு நிலைமை.
சொல்லுங்கள் சிவா.
என்னதான் சொல்றது, எனக்கு வந்து இது எப்படி இருக்குன்னா, ஒன் ப்ளஸ் வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலை மெயின்டைன் பண்ணணும்னு தான் நான் ஆசைப்படுறேன்.
ம் ம்
சும்மா எல்லாரும் பண்றாங்கன்னுலாம் பண்ணக்கூடாது.
முதல்ல பெரிய நாச் இருந்தது, அப்புறம் சின்ன நாச் போச்சு, இப்போ நாச்சே தூக்குறாங்க.
ம், கண்டிப்பா. ஆமா, இல்லை நிறைய பேர் ஸ்ரீ என்னோட நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசின வரைக்கும் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, கண்டிப்பாக எல்லாருமே அதுக்காக இப்போ சிக்ஸ் வாங்கினவங்க உடனே சிக்ஸ்டியாக வாங்குவான் மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, அதுவும் ஃபைவ் டி யூசர்ஸ் எனக்கு என் ஃபோன் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க.
ம்
அதுவும் மெட்டல் டிசைன் வேற.
கரெக்டு தான். ப்ளஸ் ரொம்ப ஸ்லீக்காக இருக்கும் இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது.
கண்டிப்பாக இந்த எப்போ இந்த கிளாஸுக்கு வந்ததோ சிக்ஸு கூட ஓரளவுக்கு எனக்கு என்னாச்சுன்னா, சிக்ஸில் கூட ஏன்னா அவங்க எதுவுமே காம்ப்ரமைஸ் பண்ணல.
ம்
ஏன்னா அதில் வந்து three point five M jack இருந்தது.
ம்
பட் சிக்ஸ்டியில் அதையும் தூக்கிட்டாங்க. கேட்டால் பேட்ரி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஜாக்கை சாக்ரிஃபைஸ் பண்ணுற மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ரீசனும் கொடுக்குறாங்க.
ம்
ஓகே, அதெல்லாம் ஃபைன். அவங்க அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அவங்க ஏதோ சொல்கிறாங்க. நம்மளும் எப்படி இருக்குன்னா, கிட்டத்தட்ட மார்க்கெட்டில் fifty percent of the manufacturers வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஜாக்கை விட்டாச்சு. அதனால சரி ரைட்டு, இவங்களும் ஃப்ளாக்ஷிப்னு தானே சொல்லிட்டு இருப்பாங்க, அதனால விட்டுறாங்க. ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு.
இல்லை, இப்போது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஜாக் வந்து விட்றதுக்கு வந்து ஒரு வேலிட் ரீசன் இருந்ததுன்னா பரவாயில்ல.
யார் இது
Finger print, in display finger பிரிண்ட்டை நாங்கள் போடணும், அதுக்கு இடம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஜாக்கை வந்து டிச்
ஏதாவது இல்லை இப்போ
இப்போ சாம்சங் தான்.
பண்ணாங்க. அதை ஆ சாம்சங்கு அதை போங்கடா நாய்ங்களா அப்படின்னு சொல்லும் வகையில் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஜாக்கு வச்சுருக்கானுங்க.
இல்லை தம்பி, இது இது எப்படி தெரியுமா, ஸ்கூலுக்கு லேட்டாக வரவங்க எல்லாரும் லேட்டாக தான் வராங்க. ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரே காரணத்தை சொன்னால் சரி கான்செப்டை தான் காப்பி அடிக்கிறீங்க, ஏன்டா காரணத்தையும் மேலே காப்பி அடிப்பீங்க அப்படின்னு கேட்டுருவே மாட்டீங்க.
ம் ம் கரெக்டு தான்.
அதனால தான் இவங்க ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ரீசன் சொல்கிறாங்க.
ஸோ இவங்க வந்து டிஸ்பிளேயும் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. Six point five inch display with ninety five percent screen to body ரேஷன்றாங்க.
ம்
இது சாத்தியமா?
இது சாத்தியமா? நல்ல கேள்வி ஸ்ரீ. ஆனால் இப்போ என் டவுட் என்ன தெரியுமா ஸ்ரீ, ஆ அது இந்த ஃபோட்டோவை பார்த்தா அப்படி இருக்கு.
பார்க்கறதுக்கு பெசல் குட்டியே தான் இருக்குது.
ஆனால் நான் கொஞ்ச நாளாக நான் புலம்பிட்டு இருந்தேன் தெரியுமா, எட்ஜ் டு எட்ஜ் டிஸ்பிளேன்னு கொண்டு வந்து ஏன்டா என் உசுரை வாங்குறீங்க அப்படிதான் இருந்தது. இப்போ நார்மலாக நம்ம கிளாஸ் பேக் டிஸ்பிளே, ஆமாம் அப்படிதான் தெரியுது.
இதுவும் தான் ரொம்ப கர்வ்டு இருக்க மாதிரி தெரியுதுல.
இந்த ஃபோட்டோவை பார்த்தா அப்படிதான் தெரியுது ஹண்ட்ரட் பர்சன்ட்.
பார்க்கறதுக்கு அப்படி இருக்குது, அவுட்புட் எப்படி இருக்குமோ.
அந்த சாம்சங் கவ் மாதிரி இருக்குது லைட்டாக பார்க்க.
ஆமாம், சப்போஸ் இந்த மாதிரி வந்ததுன்னா லுக் வைஸு இப்பயும் நம்ம சொல்லலாம் ஒன் ப்ளஸோட ஃபோன் டெரராக இருக்கும், நல்ல லுக் இருக்கும், அதெல்லாம் ஓகே தான்.
ம்
பட் பழைய அந்த ஒன் ப்ளஸ் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா, அதுதான் என் கேள்வி.
ம் கரெக்டு தான். ஏன்னா இப்போ நான் வந்து ஒன் ப்ளஸ் த்ரீ டி வந்து நான் ஒன் ப்ளஸ் கம்பெனி மேலே இம்ப்ரெஸ் ஆகி அந்த மொபைல் நான் வாங்கினேன். அப்போ வந்து சில பேர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொன்னானுங்க ஒன் ப்ளஸ் த்ரீ டிலாம் மொக்கடா அப்படின்னு. நான் முட்டு கொடுத்தேன். இப்போ வந்து முட்டு கொடுக்கறதுக்கு ஒரு ரீசன் கூட காணோம். என்னடா ஓப்போ வாங்கிட்டியாடா விவோ வாங்கிட்டியாடான்னு கேட்குறானுங்க.
ஸோ இதில் இன்னொன்று வேறு ரூமர் படி four thousand one fifty M A H battery இருக்கும் அப்படின்றாங்க.
ஓ four thousand so okay.
அதாவது கிட்டத்தட்ட அவங்க பம்ப் கேமரா வச்சு கேமராவில் பம்ப் பண்ண மாதிரி இப்போ பேட்டரியில் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறாங்க இல்லையா?
பேட்டரியில் அவ்வளோதான்.
த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இருந்தாங்க, ஃபோர் ஹண்ட்ரட் ஆனாங்க, செவன் ஹண்ட்ரட் ஆனாங்க, இப்போ ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ். ஓகே, இது நல்ல விஷயம் தான், பாசிட்டிவாக பார்க்க வேண்டிய ஒரு ஏரியா தான்.
அவனுங்க அவனுங்க பெருசாக ஒன்றும் இன்னோவேஷன் பண்ணல, இருக்கிறதே பம்பை பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, அவ்வளோதான்.
அதே மாதிரி ஸ்பெஷல் எடிஷன் இல்லாமல் சாதா எடிஷன்லேயே ஹை எண்ட் வந்து டென் ஜிபி ரேம் வந்து two fifty six G B, ten G B two fifty six G B அப்படின்ற.
Forty two thousand confirm.
இல்லை அது ஃபார்ட்டி டூ தௌசண்ட் என்னமோ அதெல்லாம் ஓகே. ஆனால் டென் ஜிபிங்கிறது அதாவது ஒன் ப்ளஸ் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது கம்மியாக தெரில. ஏன்னா எல்லாரும் டுவெல் ஜிபிக்கு வந்துட்டாங்களே.
இல்லை அதான் அவன் ஸ்பெஷல் எடிஷன் விடுவான், வெயிட் பண்ணுங்க.
ஸ்பெஷல் எடிஷனில் டுவெண்ட்டி ஜிபிக்கு போவார் தலை.
டுவெண்ட்டி ஜிபியா?
ம் வேற அளவு.
சரி சரி சரி.
First smart phone to sport twenty G B RAM, never settle.
ம் ம் Never settle. அதே தான் அதே தான். ஒன் ப்ளஸ் வாங்கினா எங்கே செட்டில் ஆகிறது? அப்படியே
கண்டிப்பாக இன்னும் ரெண்டு மாதத்தில் OnePlus seven எதிர்பார்க்கலாம் எப்படியும்.
சூப்பர் ஸ்ரீ. ஆ மொத்தம் ஒன் ப்ளஸை நாங்கள் சும்மா கிண்டல் பண்ணணும்லாம் இதெல்லாம் சொல்லலை. எங்களுக்கு ஒன் ப்ளஸ் மேலே பெரிய மரியாதை இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு கம்யூனிட்டி பேஸ்டு ஒரு கம்பெனியை எப்படி வளர வைக்கலாம் அப்படிங்கிறத லைவாக காமிச்ச ஒரு கம்பெனி அதுதான்.
நான் ஒன் ப்ளஸ் ஃபேன் தான்.
ஏன்னா எல்லாருமே வந்து ஒரு அவங்களுக்குன்னு ஒரு பேக்ரவுண்டோட தான் மார்க்கெட்டில் இன்னை வரைக்கும் லீடிங்கில் இருக்கிறதெல்லாம். பட் இவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒன் ப்ளஸ் அப்படின்னு உள்ளே வரும்போது எத்தனை பேருக்கு அது என்னதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதை எப்படிலாம் ப்ரொமோட் பண்ண முடியும்னு யோசிச்சு நிறைய விஷயம் பண்ணாங்க. இன்னி வரைக்கும் நல்லா தான் இருந்தது. பட் கொஞ்ச நாளாக அவங்க மார்க்கெட்டிங் ஸ்டாண்ட் மட்டும் யாருக்கும் பிடிக்கல ஓப்பனாக சொல்லணும்னா.
ஸ்டார்ட்.
ஏன்னா இவங்க வந்து இப்படி ஒரு பிராண்டுக்கு மார்க்கெட்டிங் பண்ணணுமா அப்படின்னு தான் தோணுச்சு. ஏன்னா ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும், இப்போது எவ்வளோ யூத்ஸ் எல்லாருக்கும் கண்டிப்பாக தெரியும் ஒன் ப்ளஸ்னா என்னென்னு. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு அதை அந்த மார்க்கெட்டிங் ஸ்டண்ட்டு தான் பிடிக்கல உண்மையை சொல்லணும்னா. ஸோ அதனால தான் நாங்கள் சொல்கிறோம்
அதுவும் இந்த இன்ஃப்ளூயன்சர்ஸ்க்கெல்லாம் சும்மாவான மொபைல் கொடுத்து இதுக்கு வந்து ரிவ்யூ பண்ணுறவனுக்கு இல்லை டெவலப்பர்ஸ்க்கு கொடுக்கலாம், அதுவாது யூஸ் ஆகும்.
அது. ஆமாம் உண்மைதான். ஸோ அதனால தான். மற்றபடி ஒன் ப்ளஸ் வந்து அவங்க பண்ணுற டிவைஸ்லாம் கேவலமாக இருக்குன்னுலாம் நாங்கள் சொல்லலை. பட் அவங்க ஒரு சில விஷயங்களை ஏன் டிச் பண்ணுறாங்கன்னு தான் நாங்கள் கேள்வி கேட்குறோம். அதுவும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஜாக்லாம் அவங்க எடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போது த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மில்லியம்ப்லேயே நல்ல பேட்டரி பேக்கப் கொடுக்குற ஃபோன்ஸ்லாம் இருக்கும்போது ஃபோர் தௌசண்ட் மில்லியம் போனால் தான் பேட்டரி பேக்கப் கொடுக்க முடியுங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு போகிறதும் தப்பு தான்.
ம்
எந்த அளவுக்கு ஆப்டிமைஸ் பண்ண முடியுன்றதை தான் அவங்க பார்க்கணும். அது பண்ணால் தான் ஒரு நல்ல சாஃப்ட்வேர் டீமுக்கான அழகு. அது சோனி தான் ஆஸ் யூஷுவல் எப்பயுமே.
கரெக்டு தான்.
ஸோ பார்ப்போம் அடுத்த என்ன நியூஸ் ஸ்ரீ.
அடுத்தது
அடுத்து என்னன்னா ஹானர் டுவெண்ட்டி அந்த மொபைல் வந்து
ஆமாம், இந்த நியூஸு யார் எக்ஸைட் ஆனாங்களோ இல்லையோ, மூஞ்சில் ஒரு சந்தோஷத்தோட ஸ்ரீ சொன்னார், ஏ ஹானர் டுவெண்ட்டியா பாத்தியா பாத்தியா அப்படிங்கிறாரு. அவ்வளோ நல்லா இருக்கு.
ஸோ நம்ம ஏற்கனவே வியூ டுவெண்ட்டி பார்த்துருக்கோம்.
ஆமாம்
ஆமாம்,
ஸோ அது வி டுவெண்ட்டின்னு சைனா லான்ச் ஆச்சு. ஸோ இப்போ வந்து ஹானர் டுவெண்ட்டி அப்படின்னு லான்ச் ஆக போகுது சைனாவில். இது மெயின் ஹைலைட் என்னென்னா six point one inch O L E D.
பா போடு.
சந்தோஷமான விஷயம். ஒரு வழியா ஒரு வழியா. ஏன்னா நார்மலாக எல்சிடி தான் பார்த்துட்டு இருக்கோம்ல ஸ்ரீ, ஹானர் சீரிஸ் ஃபுல்லாகவே.
ஆமாம்,
ஆமாம், ஸோ ஹானருக்கு ஃபைனலாக ஓஎல்இடி கொண்டு வராங்க.
ஓகே
ப்ராசஸர் அதே ப்ராசஸர் தான், Kirin nine eighty.
Kirin nine eighty.
போடு. ம்
So triple rear cameras இருக்கும் இதுலேயும், forty eight M P, twenty M P, eight M P.
okay
இது வந்து மேட் டுவெண்ட்டி ப்ரோ கேமரா தானே?
சூப்பரு.
ஆ அதே மாதிரி இதில் லீக் ஆனது என்னென்னா டிஎக்ஸோ மார்க் ஸ்கோரும் லீக் ஆகிடுச்சு.
D X ஸ்கோருமா?
எவ்வளோ? One ஃபிஃப்டியா?
hundred and eight அம்மே hundred and eight.
hundred and எயிட்டா?
ஆ
பரவாயில்ல.
டேய் நீயா?
ஸோ இது வந்து மீ நைனோட அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ
ஹண்ட்ரட் அண்ட் செவன் மீ நைனா,
ஓகே
ம்.
ஸோ அதுக்கு அதிகம். ஸோ May twenty மே ஆ ஆமாம், P twenty Mate twenty Pro S ten எல்லாமே இதோட அதிகம் கொஞ்சம்.
ஆனால் இது மே twenty P twenty ப்ரோவோட இது கம்மி தான் இல்லை? ம்.
Okay okay okay.
One one not எயிட்டும் one not நைனும் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒன் not நைனும் ஒன் not டென்னும்
ஏன்னா நம்ம இது எப்படியும் ஏன் ஸ்ரீ இந்த ஃபோன் எப்படியும் முப்பதாயிரம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த பட்ஜெட்டில் அந்த பட்ஜெட்டுக்கு இந்த ஸ்கோர் வந்து நல்ல ஸ்கோர் தான்.
இருந்தால் சந்தோஷம்தான்.
ஓகே.
ஏன்னா ஷைமியும் அந்த பட்ஜெட்குள்ளே தான் இருக்கும் இல்லையா, thirty two thirty three thousand.
ஸோ
ஆனால் இந்தியாவுக்கு வராது, அது வேற விஷயம்.
ஸோ இதுலேயும் thirty two M P front camera இருக்கும்.
ஓ
ம்.
ஸோ நாச் டிசைன் தான் இதுவும்.
ஓகே,
ஸோ இன்னொன்று என்னென்னா இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட்டும் இருக்கும் இதில்.
Super super super.
okay.
So ஓவரால் நல்ல பேக்கேஜ் தான்.
பரவாயில்லையே.
ஆமாம், இது வரைக்கும்
So three thousand six fifty M A H battery இருக்கும்.
போதும் போதும்.
ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங் வேறு இருக்கும். Twenty two point five watts, four point five amps, five watts and five amps fast charging வேறு இருக்குது.
Okay okay
right. So இந்த எவ்வளோ?
ஸோ ப்ரைஸும் வேறு லீக் ஆகிருக்கு. Approximately thirty one thousand.
okay. So நம்ம எதிர்பார்த்த மாதிரி தான் இருக்குது.
மாஸ். இப்போது இந்த டிசைன் லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஹுவாவே கிட்டேருந்து வாங்கின மாதிரி இல்லை?
பி டுவெண்ட்டி இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே கம்பெனி தானே. நம்ம இப்போ இவ்வளோ நேரம் ஒன் ப்ளஸ் எல்லாம் என்ன சொல்கிறோம்?
ஆ இல்லை, ஆக்சுவலாக வந்து ஒரே கம்பெனி.
ம்
ஆனால் ஹுவாவே வந்து ஒரு kind of premium level, Honor வந்து கொஞ்சம் மிட் ரேஞ்ச் அப்படி
ஆமாம்
இல்லை, ஹுவாவே என்னென்னா எக்ஸ்ட்ரா சென்சார்ஸ் எல்லாமே
வச்சுருந்தாங்க.
ஆமாம்.
வச்சுருப்பான்.
ஆ இப்போ வந்து ஹானரும் அந்த ஸ்டாண்டர்டுக்கு கொண்டு போகிற மாதிரி எனக்கு தோணுது.
இல்லை, இப்போ எனக்கு எப்படி தெரியுமா ஸ்ரீ தோணுது, ஹுவாவே இந்த ஃபோனை வந்து, அதாவது இந்த ஃபோனை நம்ம பார்த்தா, அந்த இமேஜில் இருக்க ஃபோனை பார்த்தா நமக்கு என்ன தோணுதுன்னா கிட்டத்தட்ட பி டுவெண்ட்டி ப்ரோ மாதிரி தானே இருக்குது.
பி டுவெண்ட்டி ப்ரோ. ஆ
இப்போ கிட்டத்தட்ட இது என்ன சொல்லலாம்னா பி டுவெண்ட்டி ப்ரோ வந்து ஒரு வருஷம் சாலிடாக ஆயிடுச்சு இல்லையா?
இப்போ P thirty Pro, P thirty P thirty Pro அதில் அதில் வந்து கொஞ்சம் இதோட கொஞ்சம் அட்வான்ஸ்டு கேமரா இருக்கும் அவ்வளோ.
ஆ ஆமாம். ஸோ ம் கண்டிப்பாக.
ஸோ அதனால் போன வருஷம் இருக்கிற கேமராவை இதில் எப்படியே யூஸ் பண்ணி
ஆ அது மட்டும் இல்லாமல் அந்த டிசைனை யூஸ் பண்ணிப்போம். இப்போ புதுசாக இதுக்கு ஒரு டிசைன் பண்ணுறதா இருந்தால் அது த அது ஒரு தலைவலி தான் எப்பயுமே.
ம் கரெக்டு தான்.
தப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் வந்து இது எல்லாருக்குமே வர வரவேற்கத்தக்க ஒரு விஷயம் தானே. ஏன்னா பி டுவெண்ட்டி ப்ரோங்கிறது ப்ரீமியம் லைனப்பு, அதை கொண்டு வந்து ஹானரில் இன்ஜெக்ட் பண்ணும்போது நமக்கு சந்தோஷம் தான்.
ம் ரைட்டு தான்.
கண்டிப்பாக பி டுவெண்ட்டி ப்ரோனா இந்தியாவில் செவன்ட்டி தௌசண்ட் அந்த மாதிரி லான்ச் ஆகும் பி தேர்ட்டி ப்ரோ.
ம் ம் ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக.
ஸோ இவங்க வந்து முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரத்துக்கு இதை லான்ச் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக ஹானர்னால் இந்தியா லான்ச் ஆகும்.
ஆமாம் உண்மை
ஸோ இதை இந்தியா லான்ச் பண்ணால் கண்டிப்பாக சக்ஸஸாக தான் இருக்கும்.
உண்மை உண்மை உண்மை.
ரைட்டு.
ஆனால் இதில் எனக்கு ஒன்றே ஒன்று தான் ஸ்ரீ, அதாவது எல்லாருக்குமே சொல்ல விரும்புகிற ஒரு விஷயம் என்னென்னா, டிஎக்ஸ்ஓ மார்க்லாம் பார்த்து, ஏன்னா ஆல்ரெடி நான் சொல்கிறேன், இந்த பெஞ்ச் மார்க் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்து மட்டும் தயவு செய்து யாருமே ஃபோன் வாங்கக்கூடாது.
ம்
ஆ
ஏன்னா அதுக்கும் ரியல் டைமில் நம்ம யூஸ் பண்ணுற இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
உங்களோட நெக்ஸஸ் எக்ஸாம்பிளை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆ நான் ஃபஸ்ட்டு நெக்ஸஸ் ஃபோர் யூஸ் பண்ணும்போது நான் அதில் சும்மா குவாட்ரண்ட் ஸ்கோர்லாம் ஓட்டி பார்த்தா நாலாயிரம் அஞ்சாயிரம் தான் வரும். அதே டைமில் இந்த மற்ற ஃபோன்ஸ்லாம் சிக்ஸ்டீன் தௌசண்ட் செவன்டீன் தௌசண்ட் வரும். ஆனால் அந்த ஃபோன்ஸ் எல்லாமே சாதாரணமாகவே ஹேங் ஆகும். பட் நெக்ஸஸ் ஹேங் ஆகி நான் பார்த்ததே கிடையாது. அதுவும் நெக்ஸஸ் ஃபோர் நல்ல ஃபோன். கிட்டத்தட்ட கூகுளோட அந்த நெக்ஸஸ் எக்ஸ்பீரியன்ஸை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போனதே அந்த எல்ஜி மேனுஃபேக்சர்ட் நெக்ஸஸ் ஃபோர் தான் இல்லையா?
அதான் அதான் இந்த குவாட்ரண்ட் ஸ்கோரு,
ப்ராசஸரும் ப்ராசஸரும் சாஃப்ட்வேரும் நல்லா இதுவாக ஆப்டிமைஸ்டாக இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும்.
ம் யூசர் எக்ஸ்பீரியன்ஸ் பட்டை கிளப்பும்.
இப்போது இந்த டெக்னிக்கல் திங்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி பெஞ்ச் மார்க், டிஎக்ஸ்ஓ மார்க்லாம், அது வந்து ஒரு கேஷுவலாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லு?
அதே தான். ம் கேஷுவலாக யூஸ் பண்ணுறவங்களுக்குன்னு இல்லை, இது நமக்கு எந்த வகையில் ஹெல்ப் பண்ணுதுன்னா, இப்போது ஸ்ரீவட்ஸையோ இல்லாட்டி என்னையோ இல்லாட்டி விக்கி எனக்கு அந்த கேமராவை வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இன்டம் உள்ள டெக்னிக்கலாக கேட்டால் நம்ம எல்லாருக்கும் என்ன தெரியும்னா என்ன சென்சார் அப்படின்றது. இப்போ ஸ்ரீ பார்த்தா ஸ்ரீ நிறைய அப்சர்வ் பண்ணுறதுனால அவருக்கு சென்சார் என்னன்னு தெரியும், சென்சார் சைஸ் எப்படி இருக்கும், ஸோ இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்றது அவர் எப்படி சொல்லுவார்னா, இதுக்கு முன்னாடி இருக்க ஒரு ஃபோனை ரெஃபரன்ஸாக வச்சு பேசுவார்.
ம்
இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு சென்சார் சைஸில் ஒரு ஃபோன் வந்தது, அதோட அவுட்புட் எனக்கு, அதாவது நான் யூஸ் பண்ணும்போது இப்படி இருந்தது, அப்போ இது இப்படி இருக்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை அவர் சொல்லுவார். ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், அவங்க ப்ராசஸிங் மெத்தடாலஜி, அதாவது அவங்க மாற்றிருந்தாங்கன்னா, ஏன்னா எல்லாமே சாஃப்ட்வேர் அவுட்புட் தான், சப்போஸ் மாற்றிருந்தாங்கன்னா வட்சன் ஒரு எதிர்பார்ப்போட இருப்பார், ஓகே அந்த ஃபோன் வந்ததுன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்கும் அப்படின்னு.
ம்
இவன் ஷார்பன் பண்ணுறன்ற பேரில் இஷ்டத்துக்கு இழுத்து விட்டுருந்தாங்கன்னா அவருக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். இதுதான் பிரச்சனை. ஆக்சுவலாக இவங்க ஸ்கோர்லாம் கொடுக்குறாங்க எல்லாரும்.
ம்
இதில் டிஎக்ஸோவை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. என்னென்னா நீங்கள் வந்து உள்ளே போய் செக் பண்ணால் வீடியோவில் ஒரு ஃபோன் நல்லாயிருக்கும், ஒரு ஃபோன் ஃபோட்டோஸில் நல்லாயிருக்கும், ஓவரால் ஸ்கோர் கொடுத்து வச்சிருப்பாங்க.
ஆமாம்,
நம்ம ஓவரால் ஸ்கோரை பார்த்துட்டு அப்போ ஃபோட்டோ சூப்பராக எடுக்கும்னு போய் வாங்குவோம், பார்த்தா அது வீடியோ தான் நல்லா எடுக்கும்ன்றதை உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரியும்.
வீடியோ. ம் அது வந்து ஆவரேஜ் ஸ்கோர் தான் டோட்டல் ஸ்கோர்.
ஆமாம், ஆவரேஜ் ஸ்கோர் தான் டோட்டலாக போட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்து வாங்கணும்னு அவசியம் இல்லை. எப்படியா இருந்தாலும் வந்து வாட்சன் ரிவ்யூ போடுவார், விக்கி ரிவ்யூ போடுவாங்க, எல்லாரும் இதாக போடுவாங்க, அவங்க அவங்களோட சஜஷன் சொல்லுவாங்க. ப்ளஸ் உங்களுக்கு என்ன தெரியணுன்றதை நீங்கள் கேட்கும்போது அதை பார்த்து இவங்களாம் ஆன்சர் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம போய் வாங்குறது பெட்டர். அப்படி இல்லைன்னா நீங்களே லைவாக போய் எங்கேயாவது ஆஃப்லைன் ஸ்டோரில் யூஸ் பண்ணி பார்த்து, அதாவது ஆஃப்லைனில் கிடைக்கக்கூடிய ஃபோன்ஸ் வந்து யூஸ் பண்ணி பார்த்து வாங்குறது எப்பயுமே நல்லது.
ரைட்டு. அண்ட் இதோட நம்ம தேர்டு நியூஸ்க்கு போவோம். தேர்ட் நியூஸ் வந்து எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ஒரு ஸ்பெஷலான நியூஸ்ன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அண்ட் வந்து இது இன்னும் கொஞ்சம் நேரம் போகும்னு நினைக்கிறேன் இந்த ஒரு டாப்பிக்கை. ரியல்மி வந்து ரியல்மி த்ரீன்ற ஒரு ஸ்மார்ட் ஃபோனை eight thousand nine hundred and ninety நைனுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி இந்தியாவில். ஸ்டீவர்ட்ஸ் சொல்லுங்கள், இது யாரை டேரெக்டாக அட்டாக் பண்ணுறாங்க இந்த மொபைலால்?
கண்டிப்பாக ஷாமி தான்.
ம் அண்ட் இந்த மொபைல் இந்த ஈவெண்ட் லான்ச் ஈவெண்ட்டில் வேறு ஏதோ சொல்லி வச்சுருந்தானுங்கல்ல, யூஐயில் ஆட் இல்லை அப்படின்னு.
ஆமாம்
அட்டாக் தான், நேருக்கு நேர் போட்டி தான்.
சூப்பராக இருந்தது அதை பார்க்குறதுக்கு. சொல்லுங்கள் ஸ்டீவர்ட்ஸ்.
ஸோ ஸ்பெசிஃபிகேஷன் படி பார்த்தா நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான் ரியல்மி டூவோட.
ம் ம்
ஸோ அதே six point two inch full H D plus display தான் இருக்குது.
ஆமாம்.
ஆனால் இதில் வந்து நாச்சு கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. பெரிய நாச்சு இருந்ததை water drop notch, dew drop நாச்சை கம்மி பண்ணியிருக்காங்க.
இவங்க இந்த நாச்சு என்னன்னு சொல்கிறாங்க?
ஸோ இவங்களும் அதே தான் சொல்கிறாங்க, ஒன்றும் பெருசாக ஒன்றும் டியூ ட்ராப்புன்னு தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, இப்போ வந்து டியூ ட்ராப் தானா? அப்போனா பரவாயில்ல.
அதாவது நீ வந்து ரெட்மியை பார்த்து பாதிக்கப்பட்டிருக்க கரெக்டா? ரெட்மி நோட் செவன் ப்ரோக்கு வேற நேம் இல்லை,
ரெட்மி இல்லை, நோட் செவன் ப்ரோ என்னது வா dot notch,
Dot notch,
ஆ infinity infinity O இல்லாட்டி இன்ஃபினிட்டி you இல்லாட்டி infinity we.
Samsung வந்து we infinity notch, you OnePlus வந்து வாட்டர் ட்ராப் நாச்.
சரி ரைட்டு,
பாவம்.
டியூ ட்ராப்புன்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன் இவங்க.
ஓகே, ஏதோ ஒன்று ஆ மொத்தம் ட்ராப் ஆகுது இதுவும்.
ம்
ஆ
ஸோ இவங்க வந்து eighty eight percent screen to body ரேஷியோவா.
Okay.
So Helio P seventy இதுதான் ப்ராசர்.
ம் ம்
ஏன் ரியல்மி யூ ஒனில் ஏற்கனவே பார்த்துருப்போம் நல்ல
ம்
ஆமாம்.
பர்ஃபார்மன்ஸு.
ஓகே.
ஸோ இவங்களும் ஹீலியோ பி செவன்ட்டி தான் போட்டிருக்காங்க. முக்கியமாக என்னென்னா ஆண்ட்ராய்ட் பை. இதுதான் first Realme phone with Android Pie out of the box.
ம் ஆமாம்.
Super.
So Color O S six Color O S சிக்ஸில் வேறு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நிறையா பண்ணியிருக்கோம்.
ம்
கிட்டத்தட்ட ஸ்டாக் ஆண்ட்ராய்டுன்றாங்க. நம்ம சை சைனா கம்பெனிக்கு ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எப்படி இருக்கும்னு தெரிலன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஸ்ரீ, பார்த்தேன். இல்லை, ஆனால் அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இப்போது நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி நம்ம பேசணும் இல்லையா, ஒன் ப்ளஸ் எப்படி வளர்ந்து வந்தாங்கன்னு, அந்த பாத்தை தான் இவங்க திரும்பியும் யூஸ் பண்ணுறாங்க. இவங்க மட்டும் வேற யார், அதே ஆளுங்க தான். ஸோ இவங்க கிட்டத்தட்ட என்ன பண்ணுறாங்கன்னா, யூசர்ஸை நாங்கள் வந்து இப்போ யூசர் என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு என்ன எதிர்பார்க்குறாங்கிறத கேட்டு அந்த ஃபீட்பேக் வச்சு தான் நாங்கள் ஃபோன் செய்கிறோன்றதை ஓப்பனாக பேசினாங்க.
ம்
அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்தது. ஏன்னா மேக்ஸிமம் இந்தியாவில் தான் விற்கிறாங்க. ஸோ இந்தியன் யூசர்ஸ்க்கு கண்டிப்பாக பேஜ் லேஅவுட் பிடிக்காது. அவங்க வந்து ஸ்டாக் ஆண்ட்ராய்டு எக்ஸ்பீரியன்ஸை தான் நிறைய பேர் விரும்புகிறாங்க. இதில் எனக்கு என்ன ஷாக்கிங்காக இருந்ததுன்னா, பூட் லோடர் அன்லாக்கிங் சப்பையாக சொன்னாங்க. ஃபஸ்ட் டே நீங்கள் வேணால் அன்லாக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. அது ரொம்ப நல்ல விஷயமா இருந்தது.
இப்போ அது Realme three, அதனால் இப்போ இப்படி இருக்குது.
ப்ளஸ் ம் ரிய
ரியல்மி சிக்ஸ் செவன் வரும்போது பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இல்லை, அப்புறம் வேற என்னென்னா, இது நல்லா இருந்தது இல்லை ஸ்ரீ, அந்த குரோமா பூஸ்ட் அப்படின்ற.
இவன் வந்து thirteen M P camera F one point eight aperture தான்.
Okay
So secondary camera two mega pixel தான் போர்ட்ரேட் ஷாட்ஸுக்கு.
ஓகே.
ஸோ இவங்க என்ன புதுசாக ஏதோ ஒரு ஃபீச்சர் கொண்டு வந்துருக்காங்க, கோமா பூஸ்ட் அப்படின்னு.
ஆமாம்,
ஸோ சாதா இமேஜஸ்லேயே நல்ல கலர்ஸு எல்லாத்தையுமே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும்.
மற்றவங்களாம் ஏஐன்ற பேரில் சொல்லிட்டு இருந்தாங்க, இவங்க அதை குரோமா பூஸ்ட்னு சொல்கிறாங்க.
அதே தான் A I powered chroma boost feature.
ம்
ம் இது வந்து அவங்க சோஷியல் மீடியாவில் யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்னாங்க இல்லையா, இன்ஸ்டாகிராம் அங்கெல்லாம் போஸ்ட் பண்ணுறதுக்கு டேரெக்டாக போஸ்ட் பண்ணலாம்.
ஹானர்.
அப்புறமா நைட் ஸ்கேப் மோட்னு ஒன்று இருக்காம.
முக்கியமான மூடு அதுதான்,
ஸோ அது வந்து லோ லோ லைட் இமேஜஸை நல்லா பூஸ்ட் பண்ணி நல்ல குவாலிட்டியாக கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இது ரியலாக இப்போ யூஸ் பண்ணாதான் தெரியும்.
உண்மைதான்.
ம்
பரத்கிட்ட இருக்குது இந்த ஃபோனு.
ஆ
ஸோ கூடிய சீக்கிரம் review first impression so video
so இந்த மொபைலோட ஃபஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் வந்து நாங்கள் ஆல்ரெடி பப்ளிஷ் பண்ணியிருக்கோம். அந்த லிங்க்கையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், நீங்கள் அதை போய் செக் அவுட் பண்ணலாம்.
ஸ்ரீ, இது நைட் ஸ்கேப்புக்கு வந்து ஆனால் அவங்க வந்து ஓப்பனாக ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க. நாங்கள் வந்து Redmi Note seven ப்ரோவோட கம்பேர் பண்ணியிருக்கோம், ஆனால் அது வந்து சைனீஸ் வேரியண்ட்டு, அதில் வந்து அதாவது Note seven Chinese variant, அது Samsung forty eight M P sensor, நாங்கள் இந்தியன் வேரியண்ட்டோட இன்னும் கம்பேர் பண்ணலன்றதை ஓப்பனாக
ம்
கண்டிப்பாக எல்லாத்தோடையும் அப்படி தான் சொன்னாங்க.
அவங்க பேசிட்டாங்க. அவங்க ஓப்பனாக அது கம்பேர் பண்ணல.
இந்தியன் வேரியண்ட்டோட இன்னும் கம்பேர் பண்ணல.
ஆனால் அந்த கம்பேர் பண்ண ஃபோட்டோஸ் வந்து நல்லா இருந்தது. எப்படின்னா எம் தேர்ட்டி கூடயும் நோட் செவன் கூடயும் ப்ளஸ் நடுவில் இவங்களோட ரியல்மி த்ரீயோடது இருந்தது.
ம்
இவங்களுக்கு வந்து அந்த ஷேடோ ரீஜியன்ஸை வந்து அழகாக லைட் அப் எப்படி பண்ணுது, எங்கள் ஃபோன் இந்த அளவுக்கு பண்ணுதுன்னு சொன்னாங்க. எனக்கு என்ன ஷாக்னா, ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஃபோன், அந்த ஒன்பதாயிரம் ரூபா ஃபோனில் இந்த அளவுக்கு.
இல்லை, இப்போ நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டாங்க ரியல்மி. முதல்ல ரியல்மி ஒன்னில் இருந்ததுக்கும் இப்போக்கும் நல்லா கேமரா எல்லாமே இம்ப்ரூவ் ஆகிருக்கு.
ம் ஆனால் இதில் பெரிய ஷாக் என்ன தெரியுமா, நைன் மந்த்ஸில் மூணாவது ஃபோன்.
ஆமாம்
அதாவது அந்த லைனப்பில் மட்டுமே இது மூணாவது ஃபோன். ஒம்பது மாதம் ஆகுது இந்த கம்பெனி ஆரம்பிச்சு. அதுக்குள்ளே இது கிட்டத்தட்ட எப்படி இருக்குன்னா கால்குலேட் பண்ணால் ஒரு குவார்ட்டருக்கு ஒரு ஃபோன் விடுவோன்ற மாதிரி இருக்குது ஸ்பீடை பார்த்தா, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது.
ம்
இதில் வேற என்ன சந்தோஷமாக இருந்ததுன்னா, வேற என்னன்னா கேமரா டு ஏபிஐ இருந்தது இல்லை ஸ்ரீ.
யுவன் சங்கர் ராஜா மாதிரி.
ஆமாம்,
அப்புறம் அந்த கூகுள் now மாதிரியே இவங்களோட நேட்டிவ் லான்ச்சர்லேயே ஸ்மார்ட் அசிஸ்டன்ட்னு ஒன்று வச்சுருந்தாங்க.
அது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரில. ஏன்னா மோஸ்ட்லி எல்லாமே கூகுள் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க.
ஸ்ரீ, முக்கியமான விஷயம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஸ்பிளாஷ் ப்ரூஃப்.
ஆமாம், ஸ்ப்ளாஷ் ப்ரூஃப்னு தான் சொன்னாங்க ஈவெண்ட்டில்.
ஏன்னா அட்லீஸ்ட் இந்த ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு அதையாவது தரும்.
இப்போ பரவாயில்ல, இப்போ எல்லாரும் ஸ்பிளாஷ் ப்ரூஃப்னு வரானுங்களே.
நிறைய விஷயம் எனக்கு எப்படி இருந்ததுன்னா, அந்த dual four G VoLTE plus அவங்க எங்கள் ஃபோன்ஸை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட eighty five to one thirty users சினாரியோஸில் test பண்ணியிருக்கோம்.
ம் ம்
ஒன் மீட்டர் ஹைட்லேருந்து ட்ராப் பண்ணியிருக்கோம், தண்ணியில் போ தண்ணியில் வச்சு, அதாவது தண்ணி மேலே ஸ்ப்ளாஷ் பண்ணி பார்த்தோம், அது இதுன்னு ஏகப்பட்டது சொன்னாங்க. எனக்கு அதெல்லாம் ஆச்சரியமாக இருந்தது. பட் அவங்க அதெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா நம்மளும் அதெல்லாம் கிளைம் பண்ணலாம் ஒரு யூஸராக.
ம்
நாளைக்கு நம்ம ஏதாவது ஏதாவது அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஒரு அரை அடி உயரத்துலேருந்து கீழே விழுந்ததா உடஞ்சதுன்னா கண்டிப்பாக கடுப்பாயிடும்.
எங்கள் தலை மனு ஃபோனை வச்சு வால்நட்டே உடைச்சாரு.
அதையும் கலாச்சாங்க இந்த ஈவெண்ட்டில்.
ஆமாம்
நாங்கள்
அப்படியா?
ஆமாம்.
அதெல்லாம் உடச்சி காட்டணும்னு அவசியம் இல்லை, எங்கள் ஃபோன் எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த அளவுக்கு டெஸ்ட் பண்ணியிருக்கோம்னு வேற சொன்னாங்க.
கரெக்டு தான். ம்
நிறையா நல்லா இருந்தது. அதுவும் முக்கியமாக நீங்கள் ரெண்டு பேரும் சொன்னது தான், நோ ஆட்ஸ் ஆன் யூஐ, அதுதான் ஹைலைட்டு கடைசியில்.
வேற லெவல் பிளேஸ்மெண்ட் அது.
ஸோ இது வந்து தேர்ட்டின் எம்பி ஃப்ரண்ட் கேமரா கூட இருக்குது.
ம்
So dual four G V O L T Helio P செவன்ட்டியில் என்னெல்லாம் இருக்குமோ அதெல்லாம் இதில் இருக்குது. So four thousand two thirty M A H battery Realme two மாதிரியே தான். ஸோ முக்கியமாக என்னென்னா micro U S B without fast charging, அது மட்டும்தான் கொஞ்சம் இடிக்குது.
ஆஹா, அது ஒன்று தான் இடிச்சுது. ஆமாம், ஆனால் எனக்கு என்ன தெரியுமா ஸ்ரீ தோணுது, இந்த Zenfone Max Pro M one இது ஃபைவ் தௌசண்ட் மில்லியம்பு, இதுவும் டென் வாட் சார்ஜிங்கில் தான் இப்போ சார்ஜ் பண்ணி பார்த்தேன். முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஆகுது. ஸோ மோரர்லெஸ் அதுவும் அதே மாதிரி தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி இந்த ninety to hundred trickle down அந்த லாஜிக் எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க. பேட்டரியோட ஹெல்த்துக்கு அது ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது இது ஃபோர் தௌசண்ட் ப்ளஸ் மில்லியாம்ப் இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு eighty to eighty five percent கொஞ்சம் நார்மலாக எதிர்பார்த்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சார்ஜ் ஏறும்னு நினைக்கிறேன் Realme three. Plus இதில் வேறு என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டால், இந்த பேட்டரிக்கு ஹெச்டி டிஸ்பிளே கண்டிப்பாக பேட்டரி பேக்கப் இருக்கணும்.
ம்
நல்லா தான் இருக்கும்,
அதே மாதிரி பி செவன்ட்டிக்கு வந்து ஹெச்டி டிஸ்பிளே ரெண்டர் பண்ணுறது ஒன்றும் பெரிய கஷ்டமாக இருக்காது. ஸோ கேமிங் எக்ஸ்பீரியன்ஸும் கண்டிப்பாக நல்லா தான் இருக்கணும்.
நல்லா தான் இருக்கும். ஏன்னா Mali G seventy two G P U நல்லா தான் இருக்கும் பர்ஃபார்மன்ஸு.
ம் ஆமாம். ஓகே
ஸோ ப்ரைஸிங் வந்து eight thousand nine ninety nine. இது வந்து three G B thirty two G B.
okay
Okay
So four G B sixty four G B வந்து ten thousand nine ninety nine.
Right. And offers ஏதாவது இருக்கா ஸ்டீவ் இதில்?
okay
ஆமாம், லான்ச் ஆஃபர்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு சேலுக்கு வந்து ஹெச்டிஎஃப்சி கிரெடிட் கார்ட்ஸ்க்கு வந்து five hundred rupees instant cashback கொடுக்குறாங்க.
okay.
Super.
அப்புறம் இது கலர்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஆமாம், இது வந்து கிரேடியன்ட் பேக் தான்.
ம் எல்லாரும் கிரேடியன்ட்டு கிரேடியன்ட்டுன்னு வந்துட்டானுங்க இப்போ.
ஸோ இது மூணு கலர். ஸோ இது பிளாஸ்டிக் தான், ஆனால் கிரேடியன்ட் பேக் கொடுத்துருக்காங்க.
ம் எஃப் நைன் ப்ரோ மாதிரி கிட்டத்தட்ட.
நல்லா
அண்ட் இந்த Realme three இப்போ தான் லான்ச் ஆயிருக்கு.
ஸோ
அதுக்குள்ளே Realme three Pro tease பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அது மோஸ்ட்லி ஃபார்ட்டி எயிட் மெகா பிக்சலோட வரும், கரெக்டா?
தெரில, ஏப்ரல் ஏப்ரலில் வரும்.
வாய்ப்பு இருக்குது. ஆமாம், அநேகமாக எப்படி இருக்கும்னா அது வந்து அதுதான் Redmi Note seven ப்ரோக்கு டைட் காம்படிஷனாக இருக்கும்.
ம்
இது வந்து Redmi Note seven காம்படிஷனாக இருக்கும்.
ம்
என்ன தான் ஹெச்டி டிஸ்பிளே, அது மட்டும் தான் மெயின் டிஃப்ரென்ஸு.
ம்
ம்
மற்றதெல்லாம் நல்ல காம்படிஷனாக தான் இருக்குது.
ஆமாம்.
ஸோ அது Redmi Note seven Pro.
அதே இது வந்து நம்ம எப்படி ஸ்ரீ சொல்லலாம், ஒரு யூசருக்கு வந்து பேட்டரி நல்லா நிற்கணும், எனக்கு கேமிங்கும் அதே சமயம் ஓரளவுக்கு நல்லா இருந்ததுன்னா போதுன்றவங்களுக்குலாம் ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு இது நல்ல ஃபோன் இல்லையா?
ஆமாம்.
ம்
ஓகே
ஸோ இதோட சேல் வந்து மார்ச் டுவெல்த்துலேருந்து எக்ஸ்க்ளூசிவாக Flipkart, Realme website, online only இந்த phone.
Okay okay okay.
right. And நம்ம இன்னியோட பாட்காஸ்டில் வந்து கடைசி நியூஸ்க்கு வரலாம்.
ஆமாம், சும்மா சால்ட்டு தூவாங்க தெரியுமா, சமையல் முடியும் போதுக்கு உப்பு பார்ப்போம் அப்படின்ன மாதிரி ஐயோ அப்படின்ற ஃபோனு ஐக்யூ டபுள் ஓ விவோவோடது. விக்கி, உனக்கு இதை பார்த்தா என்ன தோணுது இந்த ஃபோனை பார்க்கும்போது?
இந்த ஃபோனை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது, இந்தியாவுக்கு இது வராதுன்னு தோணுது.
டிசைன் எல்லாமே பயங்கரமாக இருக்குது, ஸ்பெக்ஸு பயங்கரமாக இருக்குது.
ம், உண்மைதான்,
இந்தியாவுக்கு வந்தால் போக்கோக்கு பயங்கரமான காம்படிஷன்.
காம்படிஷன் உண்மைதான்,
கரெக்டு தான்.
போக்கோ எஃப் டூ வரத்துக்கு முன்னாடியே இது பயங்கரமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
ஏன்னா ஸ்னாப் ட்ராகன் எயிட் ஃபிஃப்டி ஃபைவ் வேறு.
இவங்க எப்படி ஸ்ரீ, ஆனால் இப்போ எல்லாம் ஓகே, விவோவை பற்றி நமக்கு தெரியாமலாம் இல்லை, பட் இதுக்கு இவங்க கேமிங் ஃபோன் வேற சொல்லிட்டாங்க. கேமிங் ஃபோனுக்கு இவங்க யூஐ மட்டும் நல்லா மெயின்டைன் பண்ணாங்கன்னா தான் நல்லா இருக்கும் உண்மையை சொல்லணும்னா. ஏன்னா நம்ம ரோக் ஃபோன் பார்த்துருப்போம் இல்லையா, அதுவும் கிட்டத்தட்ட எப்படி இருக்கும்னா ஸ்டாக் ஃபீல் மாதிரி இருக்கும், பட் தீமிங்கோட.
ம்
அதே மாதிரி நீங்கள் பிளாக் ஷார்க் போங்க, அதுவும் ஸ்டாக்கு. அதே மாதிரி ரேசர் ஃபோன் போங்க, அதுவும் ஸ்டாக்கு. மேக்ஸிமம் கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்களாம் ஸ்டாக்கில் இருக்காங்க. இவங்க எப்படி இருக்காங்க? ஏன்னா நான் பார்க்கல இது எப்படி லான்ச் ஈவெண்ட் அப்படின்னு.
இவங்க ஃபன் டச் ஓஎஸ் தான்
ஃபன் டச் ஓஎஸ்ஸா? சரி,
அமேசிங்காக இருக்கும்.
ஸோ ஸ்பெக்ஸ் பற்றி பார்த்தா six point four one inch super AMOLED display.
ம்
Okay
So water drop notch தான் இருக்குது வழக்கம் போல்.
ஓகே.
So screen to body ratio
ninety one point seven percent screen to body ratio.
பா
அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, தெரில இது எப்படி இருக்கும்னு.
ம்
So Snapdragon eight fifty five, so six G B one twenty eight G B, eight G B one twenty eight, eight G B two fifty six, plus top எண்டில் வந்து twelve G B two fifty six.
ம்
twelve G B two fifty six.
ம்
Okay, இதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு என்ன தோணுதுன்னா, அந்த ஒன் ப்ளஸ் என்ன பண்ண போகிறானோ அப்படின்னு தோணுது.
இத்தனை வெர்ஷன் இருக்குது. ஸோ அதான் Funtouch O S, Android Pie. So இதில் ட்ரிபிள் ரியர் கேமராஸ் இருக்குது.
Okay
So twelve M P main camera, Sony I M X three six three sensor. So ரெண்டாவது கேமரா வந்து thirteen M P one twenty degree wide angle.
Okay
So third வந்து two M P depth sensor.
okay okay.
அந்த சின்ன வயசுலலாம் பார்த்தோம்னா அப்பாங்கள்லாம் பக்கத்து வீட்டு பையன் எவ்வளோ நல்லா படிக்கிறான், அவனை மாதிரி நீ படிக்கிறியா அப்படின்னு கேட்பாங்கல்ல.
ம் ஆமாம், நியாயமான, ஆமாம் கண்டிப்பாக.
அந்த மாதிரி தான் எனக்கு ஒன் ப்ளஸ்ஸை கேட்க தோணுது.
ஆனால் என்ன, அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது நம்ம நம்ம அப்பாவை பார்த்து கேட்க மாட்டோம், பக்கத்து வீட்டு அப்பா எவ்வளோ சூப்பராக இருக்காரு, நீ எப்படி இருக்கியா அப்படின்னு கேட்க மாட்டோம்.
அது கரெக்டு தான். இல்லை எனக்கு அந்த மாதிரி இப்போ ஒன் ப்ளஸ்ஸை கேட்கணும்னு தோணுது.
என்ன பண்ணுறது,
விவோ என்னென்னமோ பண்ணுறானுங்க, ஓப்போ என்னென்னமோ பண்ணுறானுங்க.
ஒரே வீட்டுக்குள்ளே தான் பண்ணுறாங்க. எனக்கு அதான்
இவனுக்கு ரெண்டு பேரும் இப்போ காப்பி அடித்து ஒன் ப்ளஸ் ஒன்று விட்டுறான்.
சரி, எங்கேயோ போகுது.
So twelve M P camera இருக்குது ஃப்ரண்ட்டில்.
ம்
ஸோ முக்கியமாக என்னென்னா இன்டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இருக்குது.
ஓகே.
So four thousand m A h battery with forty four watt fast charging.
போடு, முக்கியமான ஏரியா அதுதான் ஒரு கேமிங் ஃபோனுக்கு.
ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா zero to fifty percent fifteen மினிட்ஸில் ஆகிடுமா.
Zero to
Fifty percent fifteen minutes,
பா.
fifteen minutes.
eighty five percent thirty minutes, hundred percent forty five minutes.
Okay, எவன் அவ்வளோ நேரம்லாம் இந்த லஞ்சுக்கு இந்த பப்ஜி ஆடிட்டு இருப்பாங்க. இந்த மச்சான் அந்த பொறுப்பு போய் அப்படியே நான் லஞ்சு சாப்பிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு மதியானம் எழுந்து போகும்போது சார்ஜ் போட்டு போவாங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மூணு நாலு மணி நேரத்துக்கு விளையாடுவானுங்க. சான்ஸே இல்லை. ஸோ கேமிங் ஃபோனுக்கு முக்கியமான ஏரியா தான் இது.
So கேமிங்க்கு கேமிங்க்காக என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபோர் டி கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். கேமுக்கு ஏற்ற மாதிரி இது வைப்ரேஷன் ஆகும்.
செம
ம்.
ஸோ அப்புறமா வந்து ஏதோ டிஸ்பிளேல வந்து ஹிடன் ப்ரெஷர் சென்சிட்டிவ் இது வச்சுருக்காங்க Keys.
keys. Okay okay okay
so இதெல்லாம் தான் கேமிங்க்கு. பின்னாடி எல்இடி ஸ்ட்ரிப் வேறு இருக்குது, லைட்டு சூப்பராக இருக்குது
super.
ஓ, ஓகே.
பார்க்கறதுக்கே. ஸோ இதெல்லாம் தான்.
இப்போ இந்த எல்இடி லைட்டு, அந்த ஸ்ட்ரிப் லைட் வந்து ஒரு ஸ்டீரியோ டைப் மாதிரி இல்லை, கேமிங் ஃபோன்னாலே இந்த ஒரு இது இருக்கணும்,
ஆ அதாவது இது வந்து எப்படி இருந்ததுன்னா கேமிங் ஸ்ரீ கே ஆ ஆமாம், எப்படின்னா பெரிய பெரிய ஜிபியூலலாம் முன்னே அப்படி தானே ஸ்ரீ இருக்கும்.
கலர் கலராக மாறினா அது வந்து ஒரு கேமிங் ஃபோன் அப்படின்னு.
நார்மலாக பயங்கரமாக அது கேமிங்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக இருந்ததுன்னா கேபினெட்லாம் கூலண்ட்டு எல்லாமே ஆ லைட் எஃபெக்ட் தான் இருக்கும்.
இந்த ரேசரு இவங்கெல்லாம் ஆக்சசரிஸ் எல்இடி நிறைய பண்ணுவாங்க.
ம்.
ஸோ
ஸோ அது வந்து அவ்வளோ பெரிய ஜிபியூலாம் நல்லா இருக்கு.
இப்போதைக்கு இந்த ஃபோன் சைனா ஒன்லி தான்.
ஓகே
ம், சொல்ல இந்தியாவுக்கு வராது.
அப்ராக்சிமேட்லி முப்பத்தோராயிரரூவா, two thousand nine ninety eight yuan approximately முப்பதாயிரரூவா.
ம்
ஸோ இதோட ஹை எண்ட் மாடல் போகணுன்னா twelve G B RAM two fifty six G B வந்து four thousand two ninety eight yuan, நாற்பத்தஞ்சாயிரரூவா
சரி okay.
ம்.
high end twelve G B RAM.
So eight fifty five ah eight fifty five twelve G B RAM two fifty six G B storage.
இப்போ இப்போ ஓப்போ பார்த்தா ஐம்பதாயிரரூவா இதுக்கே போய்ட்டு டென் ஜிபி ரேம்க்கே ஒன் ப்ளஸ்ஸு.
ஆமாம் ஆமாம்
இப்போ இவன் என்ன டுவெல் ஜிபி ரேமே கொடுக்குறான் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு. ஆனால் சைனாவில்,
okay,
Wait and watch, limited edition twenty G B RAM coming soon.
உண்மைதான், அப்படிதான் இருக்குது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஸோ ம்
இந்தியாவில் வந்தால் சந்தோஷம்தான், வருமா அதான் டவுட்டு.
சரி ரைட்டு.
அது வருமா வராதான்றதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அண்ட் இந்த நாலு நியூஸோட இன்னியோட எபிசோட நம்ம முடிச்சுக்கலாம்.
ஓகே,
நாளைக்கு வேறு சில இன்ட்ரெஸ்டிங் நியூஸோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். Till then, this is Vigneshwar.
Srivatsan.
Sivabharani, bye bye.